நம சிவாய. Jothi Mayam Jothidam சார்பா நான் உங்கள் ஜோசியர் சிவதுர்கா பேசிக்கிட்டு இருக்கேன். சந்திர கிரகணம் முடிஞ்சிடுச்சு. சரி, இப்போ இந்த சந்திர கிரகணத்தால் ராசிகளுக்கு ஏதாவது நன்மைகள் இருக்குன்னா கண்டிப்பாக இருக்குது. இந்த சந்திர கிரகணத்தால் நன்மை அடைய போகிறது ரெண்டு ராசிக்காரங்க. அதுவும் ரொம்ப அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போகிறாங்க அந்த ரெண்டு ராசிக்காரங்க. ஒன்று சிம்ம ராசிக்காரங்க, இன்னொன்று கும்ப ராசிக்காரங்க. இவங்க ரெண்டு பேர் வாழ்க்கையிலும் இருந்து வந்த தடைகள், பிரச்சனைகள் நீங்கி ஒரு அற்புதமான வாழ்க்கை வாழப்போகும் மாதங்களாக இனி வரும் நாட்கள் இருக்க போகுது. திருமணமாகும், குழந்தை இல்லாத குழந்தை பிறக்கும், வேலை இல்லாதவருக்கு வேலை கிடைக்கும், பிஸ்னஸ் நல்லா போகும், லாபமாக போயிட்டு இருக்கும். நோயில் இருந்தவர்கள் விடுபட போகும் ஒரு அற்புதமான காலமாக இருக்க போது இனி வரும் காலங்கள். ஓகே மேடம், சிம்ம ராசிக்காரன் கும்ப ராசிங்க எதனா பரிகாரம் பண்ணணுமா? கண்டிப்பாக செய்யணும். திங்கக்கிழமையில் சந்திர பகவானுக்கு பச்சரிசியை கீழே போட்டு அது மேலே நெய் தீபம் ஏற்றிட்டு வாங்க ஒரு 5 வாரம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை வேறு லெவலில் மாறிடும். இந்த வீடியோ நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக சிம்ம ராசிக்காரங்களுக்கும் கும்ப ராசிக்காரங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்க இன்னுமே குழப்பத்தில் இருப்பாங்க. ஸோ அது மாதிரி உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் இன்னும் நிறைய வீடியோ போடணும்னு எனக்கு ஆசை வந்துகிட்டே இருக்கும். ஓம் நம சிவாய.